கிராமத்தின் நிஜங்களும் நகரத்தின் நிஜங்களும் கலந்து வாழுற ஊராக இருந்தாலும் உயர்மட்ட வாழ்க்கைக்கு சற்று கீழே வறுமை கோட்டிற்கு அகப்படாத வாழ்க்கையில் கல்யாணியின் குடும்பம் வாழ்ந்தது. உள்ளூர் வழியிலேயே வீடு நிலம் வசதி கொண்ட சந்தானத்தின் குடும்பமும் காலப்போக்கில் திருமண உறவுகளாகிவிட்டது. இனிதாக இல்லறம் எப்போதும் இருந்தது, நகர்ந்தது. மாதம் கடக்கையில் கல்யாணிக்குள் மாற்றம் நடக்கிறது. சுற்றத்தார் செவிகளில் சுட சுட செய்தி, கல்யாணி கருவுற்றாள் என்று. சந்தானமும் சந்தனமாய் மணக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான். மாதம் 3 தொட்டது. கல்யாணிக்கு உடல் மாற்றங்கள் தொடர்ந்தது. வீட்டில் இருந்த சில பழமைகள் சந்தானத்திடம், இப்பதான் நம்ம ஊர்ல எல்லா வசதியும் வந்துடுச்சே, என்ன குழந்தை என்று பாரடா என்றார்கள். சந்தானம் சொன்னான், பிறக்கிற குழந்தை எதுவாக இருந்தால் என்ன, அந்த குழந்தை நம்ம வசதியை பார்த்தா பிறக்குது, நம்ம வசதிக்கு எதுவாகவும் இருக்கட்டும் என சொன்னான். கல்யாணிக்கு கணவனிடத்திலும் குறைவில்லை, குடும்பத்திலும் குறையில்லை என்ற மனநிறைவோடு மாதங்கள் வளர்ந்து கொண்டே வந்தது. இப்போதெல்லாம் கல்யாணி தனக்காக எதையும் செய்து கொள்வதில்லை. தன்னை மறந்து தான் சுமக்கும் குழந்தைக்காக வாழத் தொடங்குகிறாள். எட்டி நடந்தவள் இப்போது நிலமதிராமல் நடக்கிறாள். உண்ண ஆசை, ஆனால் தன் பசியையும் அடக்கி குழந்தை பசிக்காக உண்ணுகிறாள். எளிதில் செரிமானமாகும் உணவை பார்த்து பார்த்து உண்ணுகிறாள். உறங்க ஆசை, ஆனால் கருவுற்ற நாளிலிருந்து முழு தூக்கம் ஏதுமில்லை. உறங்காமல் உருளும் குழந்தைகளோடு இவளும் உருண்டு கொண்டே இருந்தாள். இவையெல்லாம் அவஸ்தைகளாக இருந்தாலும் மனசு மட்டும் ஆனந்தமாகவே நினைக்கும். ஏனெனில் தான் சுமக்கும் குழந்தையின் முகம் காண வேண்டும் என்ற ஆசையில். இம்மாற்றங்கள் ஒன்று சேர்ந்து 9ஆம் மாதத்தை கடந்து நின்றன. கல்யாணிக்கு பிரசவ வலி ஆரம்பம், கனவுகளும் ஆரம்பம். பிரசவம் பகலில் தொடங்கி பகலிலேயே முடிந்தது. ஆண் குழந்தையோடு மகிழ்ச்சியுடன் உறவுகள் உறவாடியது. வாழ்க்கையிலும் பஞ்சமில்லை, உறவிலும் பஞ்சமில்லை. சந்தானத்தின் மகனுக்கு நந்தன் என பெயர் சூட்டி முடிசூடப்பட்டது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்து வந்தான். அதன் பிறகு கல்யாணி இரண்டாவது அவதாரம் எடுக்கிறாள். நாட்கள் வழக்கமாக இருக்க பிரசவம் மட்டும் அறுவை சிகிச்சையில் முடிந்ததால் கஷ்டத்தோடுதான் இருந்தாள். பெண் குழந்தை பிறந்ததால் பூங்கொடி என்று பெயர் சூடுகிறது. பெண்ணுக்கு எல்லோருடைய துன்பங்களையும் ஒருங்கிணைத்து சுமக்கிற வேலை என்பதால் தன் கஷ்டத்தோடு மற்றவர்களையும் பார்த்து கொண்டாள்.
காலம் செல்ல வீட்டில் பழைய உறவுகள் உதிர்ந்தன. கூட்டு குடும்பம் தனி குடும்பமாக மாறியது. நந்தனும் பூங்கொடியும் பள்ளிப்படிப்பில் இருந்தார்கள். சந்தானம் மின்சார வாரியத்தில் வேலை செய்தாலும் யாரிடமும் எரிந்து பேசாமல் அன்போடு பழகும் மனிதராக பணியாற்றி வந்தான். தன் குடும்பம் வளர வளர வருமானமும் தேவைப்பட்டது. தேவைகளும் அதிகரித்ததால் தன்னுடைய நிலத்தையும் விற்றுவிட்டான். காலம் கடக்கையில் குழந்தைகளும் பள்ளிப்படிப்பை முடிக்கிறார்கள். நந்தன் தன் பள்ளிப்படிப்பை முடித்து கல்லூரியில் BA ஆங்கிலம் சேர்ந்தான். பூங்கொடியும் பூப்பெய்தி 10ஆம் வகுப்பு தொடங்குகிறாள். கல்யாணிக்கு காலம் போனதே தெரியவில்லை. காலம் தன் குழந்தைகளுக்காகவே மாறி வருகிறதோ என நினைத்து கொண்டாள். இப்போது சந்தானமும் கல்யாணியும் தன் வாழ்க்கையை மறந்து குழந்தைகளின் வாழ்க்கை பற்றி எண்ணத் தொடங்கிவிட்டனர். உறவுகளாக பல பேர் இருந்தாலும் உண்மையோடும் உணர்வோடும் நினைக்கிற சொந்தங்கள் இல்லை என்பதால் நாம நல்லா இருக்கும் போது பிள்ளைகளுக்கும் நல்ல வழி காட்டணுங்க என சந்தானத்திடம் கல்யாணி சொல்லிக் கொண்டிருந்தாள். நந்தனும் 3ஆம் ஆண்டு மாணவனானான். பூங்கொடியும் மேல்நிலை தேர்வுக்கு தயாரானாள். காலங்கள் உருண்டோட கல்யாணியின் உடல் நலமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. ஒரு நாள் சந்தானம் தன் பணியில் இருக்கும் போது மழைக்காலம் வருவதால் மின் கம்பிகளில் உரசும் மரக்கிளைகளை வெட்டும் வேலை வந்தது. மரக்கிளைகளை வெட்டி கொண்டு இருக்கையில் எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி இறந்து விட்டான். கல்யாணியின் வாழ்க்கை இருண்டு போனது. அன்றிலிருந்து குழந்தைகள் படிக்கும் படிப்பை முடிக்கிற கட்டத்தில் இருந்தார்கள். நந்தன் மனமுடைந்து போனான். பூங்கொடியும் வாடிப்போய் இருந்தாள். கல்யாணியோ, என்ன செய்வது, தலைவிதி இதுதான், நீங்க தான் புத்தியா இருந்து வாழணும், போங்க, இன்னும் 2 மாசத்து படிப்பை நல்லா படிச்சு முடிச்சுட்டு வாங்க என தன் மகளை கவலையோடு அனுப்பினாள். பூங்கொடியும் அம்மாவுக்கு ஆதரவாக வேறு ஆதரவின்றி தேர்வுக்கு தயாராகிறாள். படிப்பும் முடிந்தது. நந்தன் மனமுடைந்து இருந்ததால் சில பாடங்களில் தோல்வியடைந்தான். பூங்கொடியோ தேர்ச்சியடைந்தாள். அதன் பிறகு நந்தனும் பூங்கொடியும் தன் படிப்பை தொடர முடியவில்லை. கல்யாணியின் கனவுகளும் உடைந்து போனது. உறவுகளும் உடைந்து போனது. இருந்தாலும் தன்னுடைய சந்தோஷங்களையும் தேவைகளையும் கரு சுமந்த நாளிலிருந்தே மறந்து தன் பிள்ளைகளுக்காக வாழ்ந்ததால் தற்போதும் கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டாள். கல்யாணியின் குடும்பமும் வாழ்ந்து கெட்ட குடும்பம் என பெயர் வாங்கியது. நந்தனும் ஒரு மருந்து கம்பெனியில் களப்பணியாளராக வேலை செய்தான். காலம் செல்ல செல்ல குடும்பத்தின் செலவுகள் அதிகரிக்க பண கஷ்டங்களும் மன கஷ்டங்களும் அதிகரித்தன. கல்யாணியும் வயசுக்கு வந்த பெண்ணை இனி வீட்டில் வச்சுட்டு இருக்கிறது தவறு, நமக்கும் மகனை தவிர வேறு ஆதரவும் இல்லை, அதனால பூங்கொடிக்கு திருமணம் செஞ்சிடணும் என நினைத்தாள். இந்த யோசனையை தன் மகனிடமும் உரைத்தாள். அதற்கு நந்தனும் சம்மதித்தான். அம்மா பேச்சை தட்டாமல் பூங்கொடியும் சம்மதித்தாள்.
தன் சொந்தக்காரர்களாக இருக்கும் ஊரில் சில பேரை அழைத்து பேசினாள். சந்தானத்தின் பங்காளி ஒருத்தர், பக்கத்து ஊரில் கணேசனோட பையன் இருக்கான், மோட்டார் கம்பெனியில் வேலை, நான் இன்னைக்கே கணேசனை பார்த்து பேசுறேன்னு சொன்னார். கல்யாணியும் சரிங்க, காலம் கடத்த வேண்டாம், ஒத்து வந்தால் முடிக்க வேண்டியதுதான் என்றாள். 2 நாட்கள் கழித்து மாப்பிள்ளையும் ஒத்து வந்தது. கல்யாணமும் ஒரு மாத இடைவெளியில் முடிவு செய்து எந்த குறையும் இல்லாமல் சுற்றம் சூழ கல்யாணமும் முடிந்தது. கல்யாணி, நந்தன், கணேசன், வளர்மதி, பூங்கொடி, மோகன் எல்லோரும் உறவினர்களாக உருவெடுத்தார்கள். கல்யாணியும் நேரம் கிடைக்கும் போது பூங்கொடியை பார்த்து வந்தாள். மருமகனும் தன் மகளை சந்தோஷமாக வைத்திருப்பதை அறிந்து மனநிறைவாக இருந்தாள். மோகனும் தன் வேலை பார்த்த கம்பெனியில் மற்றொரு கிளைக்கு மாற்றப்பட்டதால் குடும்பமும் வெளியூர் செல்ல வேண்டியதாயிற்று. பூங்கொடி சந்தோஷமாக இருந்தாலும் தன் தாயின் நினைவிலே இருப்பாள். காலம் ஓடியது. கல்யாணிக்கு சுவாசக் கோளாறு, இதில் இரத்த அழுத்தம், சர்க்கரை வேற. மொத்தத்தில் நோயாளியாகி போனாள். தான் எப்படி கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதால் பூங்கொடிக்கு தன்னை பற்றி எதுவும் சொல்லுவதில்லை. மகனிடமும் அதிகம் சொல்லுவதில்லை. அரசு மருத்துவமனைக்கு சென்று மாத்திரை ஊசியோடு வாழ்ந்து வந்தாள். நந்தனும் வேலை செய்யும் போது ஒரு விவசாயியின் நிலத்திற்கு பயிர்களுக்கு தேவையான மருந்துகளை அடிக்கடி கொடுக்க வேண்டியதாயிற்று. அப்போது விவசாயியின் மகள் சுதாவோடு காதல் வளர்கிறது. இந்த காதலில் மூழ்கிய நந்தனுக்கு அம்மாவின் நிலைமை மறந்து போனது. தன்னோட சம்பளமும் மறைந்து போனது. தன் செலவுக்கும் தன் காதலுக்குமே வாழத் தொடங்கினான். பூங்கொடிக்கு கல்யாணியின் ஞாபகம் அதிகமாகும் போதெல்லாம் வந்து பார்த்துட்டு செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போவாள். கல்யாணியும் தான் யாருக்கும் பாரமில்லாமல் போய் சேர்ந்தாலே போதுமென நினைத்திருந்தாள். நந்தனும் சுதாவும் புதுமண தம்பதிகளாக ஒரு வார வாழ்க்கை கடந்து ஓர் இரவு நேரத்தில் கல்யாணி சுவாசக் கோளாறு நோய் அதிகமாகி இரும்பிக் கொண்டே இருக்கிறாள். நந்தன் இதை கவனிக்கவில்லை. சுதாவுக்கோ பிடிக்கவில்லை. விடுகிறது, பிரச்சனை வெடிக்கிறது. தன் காதல் கணவனை பார்த்து கட்டளையிடுகிறாள் சுதா. ஏங்க, இந்த வீட்டில் உங்க அம்மா மட்டும் இருக்கணும், இல்லை நாம மட்டும் இருக்கணும், இல்லைனா நான் என் வீட்டுக்கு போயிடுவேன் என்கிறாள். என்ன ஆச்சு என்கிறான். இங்க உங்க அம்மாவோட இருக்க பிடிக்கல, முடிவு பண்ணுங்க என்கிறாள். காதலில் சிக்கிக்கொண்ட நந்தன் இப்போது வாழ்க்கையிலும் சிக்கிக்கொண்டான். தாயின் உடல்நிலையும் சரியில்லை, வருமானமும் குறைவு. தாயை பார்த்து கொள்ள தாரமும் ஒத்து வரல. தாரத்தை பார்த்தால் தாயும் அனாதையாகி போவாங்களேன்னு என்ன செய்வது என புரியாமல் தவித்து கொண்டிருந்தான். தான் இருக்கும் போதே பெத்தவளை தவிக்க விடுகிற நிலை கட்டுனவளால வருமென்று தெரிந்திருந்தால் இவளை காதலித்திருக்க மாட்டேன், கல்யாணமும் பண்ணியிருக்க மாட்டேன் என தனிமையில் அழுது கொண்டு இருந்தான். சுதா விளக்கம் கூறுகிறாள். ஏங்க, உங்க அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிடு.
அங்கு எல்லா வசதியும் இருக்கு. இது போல உடம்பு முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களுக்கும் ஆறுதலாக இருக்கும். நாமும் எப்ப வேண்டுமானாலும் போய் பார்ப்போம். இடம்தான் மாறுதே தவிர வேறு எதுவுமில்லை என நியாயப்படுத்தி கொண்டாள். ஒரு வார யோசனைக்கு பிறகு தன் மனசை கல்லாக மாற்றிக்கொண்டு நிலை குலைந்து கல்லாகி போன தன் தாயை அழைத்து கொண்டு புதியதாய் தொடங்கிய முதியோர் இல்லத்தில் கல்யாணியை சேர்க்கும் போது தான் தெரிந்தவன் என்றும் இவங்களுக்கென்று யாருமில்லை என்றும் கூறி சேர்த்துவிட்டு வெளியே வந்து நந்தன் அழுகிறான். சுதா மகிழ்கிறாள். இவையெல்லாம் தன் தங்கை பூங்கொடிக்கு தெரியாமல் நடக்கிறது. நந்தனும் சுதாவும் வெளியில் தங்கிவிட்டார்கள். எப்பொழுதாவது ஊர்க்காரர்கள் கல்யாணியை விசாரித்தால் அம்மா என்னுடன் தான் இருக்காங்க என சொல்லுவான். இப்படியே சொல்லி சொல்லி மனநோயாளியாய் இருக்கையில் இருவருக்கும் கருத்து வேறுபாட்டால் சுதாவும் தன் வீட்டிற்கு சென்று விட்டாள். பூங்கொடியும் அண்ணனின் மனைவி சுயநலம் கொண்டவள் என்பதால் அங்கு அதிகம் போவதில்லை. ஒரு நாள் பூங்கொடி அண்ணனிடம், அண்ணா, அம்மாவை பார்த்து ஒரு மாசமாச்சு, எனக்கும் வர நேரம் கிடைக்கல, இந்த வாரம் ஊருக்கு வரேன், அம்மாவை அழைச்சிட்டு வா அண்ணா என்றாள். அலைபேசியில் எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்கிறான். இருந்தாலும் சரி என்றான். அந்த வார சனிக்கிழமை நந்தன் தன் சொந்த ஊருக்கு சென்று வீட்டில் இருந்தான். எல்லாம் பயனற்று கிடந்தது. அன்று இரவு அந்த வீட்டில் அவன் மட்டுமே மனமுடைந்து இருந்தான். விடிந்தது. காலையில் பார்வையில் பட்டவர்களெல்லாம் கல்யாணியை விசாரிக்கும் போது பொய் சுமந்து கொண்டே உண்மையாய் ஒரு பொய் சொன்னான். அம்மா என்னோட தான் இருக்காங்க, நான் வீட்டை பார்க்க வந்தேன் என்றான். 10 மணி அளவில் வீட்டிற்கு வந்தாள் பூங்கொடி. நந்தனோ படுத்திருந்தான். வந்ததும் பூங்கொடியின் கண்கள் அம்மாவைத்தான் தேடியது. அண்ணா, அம்மா எங்கே என்றாள். எழுந்த நந்தனின் முகமோ கண்ணீரில் நனைந்திருந்தது. என்ன ஆச்சு என்றாள். முழு பூசணியை சோற்றில் மறைக்க முடியாதது போல நடந்ததை சொன்னான். கேட்டதும் சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா என காரி எச்சில் துப்புகிறாள். பெற்றவளை அனாதையாக்க எப்படி மனசு வந்தது? உன் பொண்டாட்டி சொன்னால் செய்யணுமா? அவள் அம்மாவை சேர்ப்பாளா என மனம் பொங்கி ஆதங்கத்தோடு கதறுகிறாள். நான் உன்னை நம்பி இடையில் வராமல் இருந்தது தப்பா போச்சு. இனி உனக்கு அம்மா இல்லை, என் அம்மாவை எங்க சேர்த்த என கேட்க அழைத்து போகிறான். இந்த கொடுமை அன்றே ஊராருக்கும் தெரிந்துவிட்டது. ஒரு புதிதாய் தொடங்கப்பட்ட முதியோர் மற்றும் அனாதைகள் இல்லம் இருக்கும் இடத்தில் விட்டுவிட்டு கதவின் ஓரமாக உட்கார்ந்து விட்டான். வாசலின் வெளியில் இருந்து ஒரு நிமிடம் உள்ளே பார்க்கிறாள். உறவுகளால் உதாசீனப்படுத்தப்பட்டவர்களும் தொப்புள் கொடி உறவுகளால் தூக்கி எறியப்பட்டவர்களும் அங்கு ஒன்றாய் சேர்ந்து வாழும் சோக உலகத்தை பார்க்கிறாள் கண்ணீர் வழிய. தன்னை பெற்ற வயிறு எங்கே என விசாரிக்க ஓர் அறையில் ஒரு பக்கமாய் இரும்பிக் கொண்டு படுத்திருக்கிறாள் கல்யாணி. அம்மா என கட்டி அணைத்து கொண்டு இரத்த கண்ணீர் வடிக்கிறாள். நான் இருக்கும் போதே உனக்கு இந்த நிலைமையா என மாரடித்து அழுகிறாள்.
அந்த நிர்வாகத்திடம் நடந்ததை சொல்லி என் அம்மாவை அழைத்துச் செல்கிறேன் என்றாள். அவர்களும் சம்மதித்து பதிவேட்டில் கையொப்பம் வாங்கி கொண்டார்கள். தன் கைப்பிடித்து நடக்க வைத்த தாயை இன்று தாயின் கைப்பிடித்து கைத்தாங்கலாய் ஏறிய படிகளிலிருந்து இறக்கி அழைத்து வருகிறாள் பூங்கொடி. எழுந்து நிற்கிறான் நந்தன். பூங்கொடி சொல்கிறாள், பெண்ணின் மனம் பெண்ணுக்கு தான் தெரியும், என் தாயின் கஷ்டம் எனக்கு தான் புரியும். இருக்கும் போதே அனாதை இல்லத்தில் சேர்க்கவா நம்ம அம்மா கஷ்டப்பட்டாங்க. அனாதைகள் என்று யாருமில்லை. சுயநலம் கொண்ட சில பேர் தன் உறவுகளை ஒதுக்குவதால் இவங்களுக்கு இந்த பேரு. தொப்புள் கொடி உறவுன்னா சும்மாவா? நீயும் இந்த தொப்புள் கொடியின் சொந்தமென்று நினைச்சிக்க. நாளை உனக்கும் இந்த நிலைமை வரும். பெத்த தாயை ஒரு கப்பு சோறுக்கு தள்ளிவிட்டு விட்டு வாழ நினைக்கிறியே, நீ வாழ்ந்துடுவ? உன்னை பெத்த வலியை விட அம்மாவுக்கு இப்பதான் வலி அதிகம். இனி என் அம்மா செத்தாலும் சரி, நீ வரக்கூடாது, எல்லாம் நானே பார்த்துக்கிறேன் என தன் உடன் பிறந்த உறவை தூக்கி எறிந்து தன் உடல் சுமந்த உறவை அழைத்து கொண்டு வந்தாள். இப்போது அனாதை வரிசையில் நந்தனும் நின்று கொண்டு இருக்கிறான். அப்போது தொப்புள் கொடி உறவு சுயநலத்தில் உருவாவதில்லை, அது பிறர் நலத்துக்காகவே வாழ்ந்துவிடும் என உணர்ந்து கல்லாகி போனான். எந்த ஒரு மனிதனும் எந்த தளத்தில் இருந்தாலும் எந்த தளத்தில் வாழ்ந்தாலும் அவன் ஒரு தொப்புள் கொடிக்கு சொந்தம் என்பதை உணர வேண்டும். அந்த உறவை இதுவரை உதாசீனப்படுத்தினோமோ உயர்த்தி வைத்தோமோ என மனசில் நினைக்க வேண்டும். ஏனெனில் மனிதன் முதலில் நீர் உலகத்தில் வாழ்ந்துதான் நில உலகத்தில் வாழுகிறான். அந்த நீர் உலகம்தான் ஒவ்வொருவரின் முதல் உலகம் என உணர்ந்து பார்க்க வேண்டிய எண்ணம் ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் இருக்க வேண்டும். இந்த தொப்புள் கொடி உறவுகள் ஒரு கட்டத்தில் முடிவதில்லை, அது ஒரு வட்டத்தில் தொடர்வது. கல்லடிகள் படுவதைப் போல் நிறைய சொல்லடிகள் பட்டு அதிகம் சுவடுகளை சுமந்து வாழ்பவள்தான் பெண். பெண்ணுக்கு திருமணம் நடப்பதும் குழந்தை பெறுவதும் இயல்பான ஒன்று. ஆனால் இதில் ஒன்று தாமதமானாலும் தண்டிக்கப்படுபவளும் பெண்தான். பெண்கள் தன்னை அழகுபடுத்திக் கொள்ளும் அழகு சாதனங்கள் அதிகம். ஆனால் அனுபவிக்கும் துன்பங்களும் அதிகம்தான். அந்த துன்பங்களை மறைத்து கொள்ளத்தான் இந்த அழகு பொருட்கள். வாழ்க்கை பெருமைக்குரியது என்றாலும் அதனோடு வாழும் பொழுது வரும் துன்பங்களும் பெருமைக்குரியதுதான் இந்த மானிட வாழ்க்கையில். ஆனால் பெண்ணுக்கு பெருமை சேர்த்த நம் நாடு துன்பங்களை குறைக்கத்தான் மறந்துவிட்டது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.